வாகை தமிழ் சங்கம் வாகை மகளிர் மன்றத்திற்கு என் இனிய வணக்கம். என் பெயர் ரம்யா, மனநல ஆலோசகர். இன்றைய தலைப்பு ஆன்சைட்டி டிசார்டர். ஆன்சைட்டின்னு என்ன? மனப்பதட்டம். மனப்பதட்டம்னா என்னது? ஒரு வகையான பயத்தை தான் ஆன்சைட்டின்னு சொல்கிறோம். இந்த ஆன்சைட்டி எதனால் வருது, அதோட காரணிகள், அறிகுறிகள் என்ன, அதோட தீர்வுகள் என்னன்னு பார்க்க போகிறோம். பயம் எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும். அது அளவு கடந்து இருக்க போது தான் மனப்பதட்டம்னு சொல்லப்படுகின்றது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு நம்ம சொல்லலாம். திடீர்னு ஒரு யானை வந்து நிற்க போது எல்லாத்துக்கும் சந்தோஷம் வருமா? இல்லை, ஒரு விதமான பயம்தானே வரும். அந்த பயம் வந்து எப்படி இருக்கும்? ஒரு 10 நிமிஷம் இருக்கும், அவ்வளோதான், போயிடும். அதை தாண்டி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம நார்மல் லைஃபுக்கு வந்துடுவோம். இதே வந்து மனப்பதட்டம் தொடர்ச்சி அவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்க போது தான் அது மனப்பதட்டம்னு சொல்ல வரும். இந்த மனப்பதட்டம் எதனால வருது? ஒரு சில பேருக்கு சுற்றுப்புற சூழல் அமைப்புனால வரும். அதை தாண்டி ஏதோ ஒரு காரணம், இனம் புரியாத ஒரு பயத்தினால வரும். அதிகப்படியான கவலை, எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, உடல் ரீதியான பிரச்சனைகள், தைராய்டு பிரச்சனை இருந்தாலும் சரி, பிபி, சுகர் இருந்தாலும் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் மனப்பதட்டம் வரும். இந்த மனப்பதட்டம் இருக்கும்போது அவங்களுக்கு எந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கு? தலை முதல் கால் வரைக்கும் எல்லா பிரச்சனையும் சொல்லுவாங்க. அதை தாண்டி அவங்களுக்கு மெயினாக சொல்லக்கூடியது என்னதுன்னா, அதிக நெஞ்சு இதயம் ரொம்ப படபடப்பாக இருக்கு, கைகளெல்லாம் வேர்த்து கொண்டது, ஜில்லுன்னு இருக்கு, என்னானே எனக்கு தெரியல, மூச்சு அடைக்கிற மாதிரியே இருக்கு, இதெல்லாம் சொல்லுவாங்க. தூக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இதுதான் மனப்பதட்டத்தோட அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் இருக்கும். ஒரு சில பெண்மணிகள் சொல்லுவாங்க, எனக்கு கூட்டத்தை பார்த்தாவே பயமா இருக்கு, கூட்டத்துல 4 பேர் அவங்களோட நின்று பேசும்போது எனக்கு பயமா இருக்கு, இறந்தவங்க வீட்டுல போய் போகவே எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லுவாங்க. இதே குழந்தைகள் மத்தியில் என்ன இருக்கும்? ஒரு எக்ஸாம் போக போது, அம்மா எனக்கு எக்ஸாம் போக ரொம்ப பயமா இருக்குமா, எனக்கு அடிக்கடி யூரின் வருதுமா, தண்ணி குடிக்கணுமா, நான் டாய்லெட் போறேம்மா, அந்த மாதிரி குழந்தைகள் சொல்லுவாங்க. ஒரு விதமான பதட்டம் அவங்களுக்கு வரும் எக்ஸாம் டயத்துல. இதே என்ட்ரி போக போதும் ஒரு சில பேர்த்துக்கு பதட்டம் வரும். ஒரு சில நபர்கள் வந்து ஸ்டேஜ்ல போய் பேச போவாங்க, ஸ்டேஜ் வரைக்கும் போயிடுவாங்க. ஸ்டேஜ்ல மேலே ஏறவே அது அந்த பதட்டம் வந்து ஆழ் மனதுல பயமா உருவாக்கி அதிகப்படியான மனப்பதட்டம் உருவாகுது. இதை தாண்டி இவங்களுக்கு இந்த பயத்தெல்லாம் எப்படி போக்குறது? தினமும் யோகா பண்ணலாம், தியானம் பண்ணலாம், உடற்பயிற்சி செய்வதன் மூலம் அவங்களுக்கு மனப்பதட்டம் கொஞ்சம் குறைக்க முடியும். வேலை வீட்டில் உள்ள பெண்மணிகளாக இருந்தால் வீட்டில் உள்ள நபர்களுக்கு உதவி செய்யலாம். வீட்டில் உள்ள எல்லாத்தோடையும் சேர்ந்து ஷேர் பண்ணி பேசப்போது அந்த மனப்பதட்டத்துல இருந்து கொஞ்சம் குறைச்சி வெளியில வர மீண்டும் நல்லா இருக்கும். இதை தாண்டி அவங்க இன்னும் ஒரு டெக்னிக்கும் செய்யலாம். ஒரு 30ல இருந்து ரிவர்ஸ்ல சொல்லலாம். 30, 29, 28, 27 அந்த மாதிரி குறைச்சிக்கிட்டே நம்ம சொல்லிக்கிட்டே வரப்போது நம்ம பதட்டத்தோட அளவு ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சு மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இப்படியெல்லாம் செஞ்சால் நம்ம மனப்பதட்டத்தை குறைக்கலாம். நன்றி, வணக்கம்.